குறி வச்சா ஏற விழும். ஓகே,
தலைவர் தான் என் தலைவர் தான்.
பத்தாம் கிளாஸ் தோத்ததோட பாபா படம் தோல்வி அடைஞ்சது எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. ஏன்னா அவ்வளவு பிடிக்கும், அவ்வளவு உயிர்னா அவ்வளவு உயிருச்சு.
ஐயா ரொம்ப பிடிக்கும் சாமி எனக்கு. ஐயா தான் எனக்கு.
என் கல்யாணத்துக்கு கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டது கிடையாது, அது விட பெரிய சந்தோஷம். ஆனா அரசியல் அவரை விட்டு போக மாட்டேங்குது. மோடி கிட்டே இருப்பாரு, ஸ்டாலின் கிட்டே இருப்பாரு, எந்த பக்கமும் சாயாத பாபா.
நான் இந்த காசு தான்ப்பா, நான் வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் வச்சுச்சேன், நான் தில்லானா ட்ரெஸ்ல வந்துருவேன். இப்போ என் தலைவன் படம் அந்த ஸ்டைலில் அதான் விட்டுருவேன் முடி.
பிறந்ததிலிருந்து பிறந்ததுல ஞாபகம் வச்சதிலிருந்து அவரை ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குச்சு. என் கல்யாணத்துக்கு கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டது கிடையாது, அது விட பெரிய சந்தோஷம். பத்தாம் கிளாஸ் தோத்ததோட பாபா படம் தோல்வி அடைஞ்சது எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. ஏன்னா அவ்வளவு பிடிக்கும், அவ்வளவு உயிர்னா அவ்வளவு உயிருச்சு. ரொம்ப ரொம்ப பெரிய வெற்றி அடையணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆண்டவ முன்னேற்றத்தில் அதுவும் நடக்கும்னு இறைவனை வேண்டிக்கிறோம். கண்டிப்பா ஏதாவது ஒரு குட்டி கதை இருக்கும், மத்தவங்க மனசை புண்படாத மாதிரி இருக்கும். அதான் உண்மை. கண்டிப்பா பண்ண மாட்டாரு ஜி, யாருக்குமே பண்ண மாட்டாரு. உலகநாயகன் கமல்ஹாசனுக்கே பண்ணல, அவரோட தோழர் கண்டிப்பா பண்ண மாட்டாரு, யாருக்குமே பண்ண மாட்டாரு. ஒருத்தர் பண்ணா ஒருத்தர் பண்ணா விட்டு கொடுக்கறதா வாழ்க்கை. ஓகே, கண்டிப்பா பண்ண மாட்டாரு ஜி. ஆமா, உண்மைதான். நான் அரசியலை விட்டுட்டேன், இனிமேல் அதை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் அவரு கொள்கை. ஆனா அரசியல் அவரு விட்டு போக மாட்டேங்குது. அவரு விட்டுட்டாரு, ஆனா அரசியல் அவரு விட்டு போக மாட்டேங்குது. மோடி கிட்டே இருப்பாரு, ஸ்டாலின் கிட்டே இருப்பாரு, எந்த பக்கமும் சாயாத பாபா. அதான் சூப்பர் ஸ்டார். பாத்துருவேன் ஜி, கண்டிப்பா ஞாபகம் வச்சிருந்து கண்டிப்பா பாத்துட்டே தான் இருக்கேன். ரொம்ப வெயிட்டிங், ரொம்ப ரொம்ப சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கு. மலை இருந்துன்னா மலைக்கு மேலே இருக்கு, தூண் இருக்கு, துரும்பு இருக்கு, உலகத்துல எல்லாமே இருக்கு. எங்க சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் ஜி. குறி வச்சா ஏற விழும். ஓகே, நன்றி.
சத்தியமாயா.
என் தலைவர் தான் என் தலைவர் தான். என் ஐயா ரொம்ப பிடிக்கும் சாமி எனக்கு. என் ஐயா தான் எனக்கு. நான் ரஜினின்னு பேர் சொல்ல மாட்டேன், முத்தா அருணாச்சலம் அந்த மாதிரி தான் சொல்ல, வீரான்னு சொல்லுவேன். என் புள்ளியில ஏதாச்சும் ரொம்ப பிடிக்கும் சாமி. என் ஐயாவுடைய இது பார்க்கறதுக்கு நான் சீட்டு கொடுக்கல, உன்ன வெளியே தான் வெயிட் பண்ணிக்கிறோம். எப்ப கொடுக்குறோம் போயிடுவேன் ஐயா உள்ள. ஆர்வமா என் உயிரை விட்டு போயிடுவாயா உள்ள, அவ்வளவு ஆர்வமா இருக்குது சாமி. விட்டு பாருங்க, நான் விட்டு போய் சாமி. நான் இந்த காசு தான், நான் வீட்டு போய் கொஞ்ச நேரம் வச்சுச்சேன், நான் தில்லானா ட்ரெஸ்ல வந்துருவேன் இப்போ. ஐயா நானு எண்பத்தி ரெண்டுல இருந்து இருக்கிறேன் ஐயா. ஒரு படம் இன்னைக்கு கூட சரி, முத்த அருணாச்சலம் பாட்சா படம் சலிக்காம பாப்பேன், சலிக்காம படம். ஏன்னா என் தலைவன் படம் அந்த ஸ்டைலில் அதான் விட்டுருவேன் முடி இப்படின்னாரு, பத்து பாரு இப்படின்னாரு. என் தலைவனுக்கு ஈடு யாரும் இல்லையா அந்த வருஷத்துல. என் அருணாச்சலம் மாரி அழகு, என் அருணாச்சலம் மாரி அழகு, முத்து மாரி அழகு யாரும் வர முடியாது. சத்தியம் ஐயா இது, யாரும் வர முடியாது ஐயா.